இந்த செய்தியில் எகிப்திய மன்னன் பார்வோனோடு கூட இஸ்ரவேலின் கடவுள் யெகோவா இடைபடுதலின் ஐந்தாவது காரியத்தை நாம் பார்க்கப் போகிறோம். ஐந்தாவதாக, அவர் மோசேயை மீண்டும் பார்வோனிடம் அனுப்பி, நீ என்னுடைய பிள்ளைகள் இஸ்ரவேலரை அனுப்பாவிட்டால் நான் உன்னுடைய நாட்டில் கொள்ளை நோயை வரவிடப் போகிறேன். அந்த கொள்ளை நோய்கள் உன் நாட்டில் இருக்கக்கூடிய மிருகங்கள் மேல் வந்து மிருகங்களை சாகடிக்கும் என்று சொன்னான். ஆனாலும் பார்வோன் அதற்கு செவி சாய்க்கவில்லை. எனவே யெகோவா எகிப்தின் மிருகங்களின் மீது கொள்ளை நோயை வரவிட்டார். அந்த கொள்ளை நோய் எகிப்திலிருந்த எல்லா மிருகங்களையும் தாக்கியது. அதனால் ஏராளமான மிருகங்கள், ஆடுகள், மாடுகள், மிருகங்கள் மரித்து போயின. ஆனால் இஸ்ரேல் மக்களிடமிருந்த ஆடு மாடுகள் எதுவுமே சாகவில்லை. இப்படியாக யெகோவா எகிப்தியருக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவிலே ஒரு மீட்பை, ஒரு பிளவை வைத்திருந்தார். கொள்ளை நோய் வந்து ஆடு மாடுகள், எகிப்தின் ஆடு மாடுகளை சாகடித்த பிறகும் கூட பார்வோன் மன்னன் இஸ்ரவேல் மக்களை அனுப்பவில்லை. அவனுடைய இருதயம் கடினமானது. அடுத்த செய்தியில் ஆறாவது யெகோவா எப்படி பார்வோனோடு இடைபடுகிறார் என்பதின் ஆறாவது அம்சத்தை நாம் பார்க்கப் போகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.